இன்றைய மன்னா சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி நான்கு. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். தாவீதை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், அவனை பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினேன் என்று ஒரு சில வசனங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தாவீதை என் நாமத்தினாலே உயர்த்துவென்றார். என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். அது மாத்திரம் இல்ல, என் உண்மையும் கிருபையும் அவனோடு இருக்கும். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுடைய கொம்பு உயரும். கர்த்தருடைய கிருபையும் உண்மையும் உங்களோடு என்றென்றைக்கும் இருக்கும். நீங்களும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள், அவருடைய பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். தாவீதை போல கர்த்தர் உங்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். தாவீது ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவனாய் இருந்தான். ஆனால் அந்த ஆடு மேய்க்கிறவர் எப்படி அரசனாக முடியும்? அதுதான் வேதம் சொல்கிறது, என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய உண்மையும் கர்த்தருடைய நாமமும் உங்களை உயர்த்தும். உங்களுடைய படிப்பு, திறமை, இதை எதையும் நீங்க சார வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்கள் கொம்பு உயரும். சாதாரணமான ஒரு ஆடு மேய்க்கிற தாவீதை அரசனாக உயர்த்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உயர்வை கொண்டு வருவார். அவருடைய பரிசுத்த தைலம் உங்க வாழ்க்கையில இருக்கிறது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய தைலத்துக்காக உம்முடைய அபிஷேகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினாலே எங்கள் கொம்பு உயரும் சொன்னதுக்காக நன்றி. எங்களுடைய படிப்போ திறமையோ அனுபவமோ அல்ல, நீரே எங்களை உயர்த்த வல்லவர். உம்முடைய கிருபை உம்முடைய உண்மை எங்களோடு இருக்குன்னு சொன்னதுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்தினதுனால் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் அற்புதத்தினாலா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.